அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, PGTRB 2025 அடுத்த 50 நாட்கள் தான் நமக்கு பேலன்ஸ் மீதி இருக்கிறது. இதில் படித்தா நம்மளால் தேர்வில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யார் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலையோ, இல்லை இது வரைக்கும் யாரெல்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களோ, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த 54 நாட்கள் நம்ம எப்படி பயன்படுத்துவது? இது வரைக்கும் யாரும் படிக்காம இருந்தீங்கன்னா, இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இல்லை ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக இந்த 54 நாட்கள் நீங்கள் ஒழுங்காக நம்ம பயன்படுத்தினா தான் நம்மளால் தேர்வில் வெற்றி பெற முடியும். ஏன்னா கடைசி நேரம், இந்த கடைசி நேரத்தில் இந்த 2 மாதம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள். நீங்கள் என்ன தான் இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தா கூட, பல வருஷமாக நீங்கள் படிச்சிருந்தா கூட, இப்போ நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு தேர்வில் உங்களுக்கு பயன்படுத்தும். ஏன்னா இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் அப்படிதான். நான் என்ன தான் பல வருஷம், ஒரு வருஷம் 1.5 வருஷம் நான் படிச்சிருந்தா கூட, இந்த கடைசி 2 மாதம், உட்காந்து படித்தது தான் எனக்கு எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப பயனாயிடுச்சு. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம படிப்போம். ஸோ எல்லாமே நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா, ஏற்கனவே படித்தது மறந்துருப்போம், கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம படிக்கிறது கரெக்டாக நமக்கு எக்ஸாமுக்கு என்ன பண்ணோம்னா அதிகமாக எனக்கு நமக்கு ஞாபகப்படுத்தும். இப்போ நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதிகமாக ரிவைஸ் பண்ணுங்கள். யூனிட் வைஸாக நீங்கள் படிக்கிறது இன்னும் நீங்கள் ஸ்பீட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு நம்ம 8 மணி நேரம் கண்டிப்பாக படித்தே ஆகணும். நீங்கள் ஒரு 2 மணி நேரம் படிக்கிறீங்க, 3 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ காலையில் ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் ஒரு 2 மணி நேரம். ஸோ வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா காலைல ஒரு 2 மணி நேரம் படிங்க, இல்லை ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் படிங்க. இல்லைனா 3 மணி நேரம், காலைல ஒரு 3 மணி நேரம், ஈவினிங் ஒரு 3 மணி நேரம். நம்ம இந்த மாதிரி நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இந்த 54 நாட்களில் நீங்கள் அதிகமாக நீங்கள் உங்களுடைய யூனிட்ஸை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ண பாருங்கள். ஏன்னா இந்த இன்னும் இப்போ வர ஒரு 14 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ஃபுல் யூனிட் நீங்கள் முடிச்சிடணும். லாஸ்ட்டு 40 டேஸ், லாஸ்ட்டு 40 டேஸ், சில பேர் 40 டேஸ் எடுப்பாங்க, சில பேர் 30 டேஸ் எடுப்பாங்க. அந்த லாஸ்ட்டு 1 மந்த் ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் தான் பண்ணணும். நீங்கள் உட்காந்து புதுசாக டாபிக் படிச்சுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த லாஸ்ட் 1 மந்த்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறதான் பார்க்கணும் தவிர, நீங்கள் புதுசாக யூனிட் வச்சுட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு, இல்லை மேக்ஸ் இருந்தால் மேக்ஸ் சம்ஸை அடிஷ்னலாக போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த 14 நாட்களில் உங்களுடைய முழு யூனிட், அந்த 10 யூனிட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 10 யூனிட்டும் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா பாருங்கள். இல்லை எத்தனை யூனிட் முடிச்சிருக்கீங்க பாருங்கள். அப்போது எத்தனை யூனிட் முடிச்சிருக்கீங்க அது எல்லாத்துக்கும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ அந்த யூனிட்டில் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு UGC net question paper எடுத்துகிட்டு நீங்கள் படித்த யூனிட், இப்போ ஒரு 5 யூனிட் படிச்சிருப்பீங்க. அந்த யூனிட்லேருந்து நீங்கள் கொஸ்டின் செலக்ட் பண்ணுங்கள். அது செலக்ட் பண்ணாலே நமக்கு நம்ம அந்த யூனிட் தரவாக நம்ம படிச்சிருக்கோம்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிடும்.
நீங்கள் டெஸ்ட் எழுத தேவையில்ல. ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு நம்ம படித்த 5 யூனிட்டோடைய கொஸ்டின்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணாலே அந்த 5 யூனிட் நம்ம ஓரளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம்னு சொல்லி நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ அதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் அப்படி தான் முயற்சி பண்ணேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, எந்தெந்த யூனிட்ஸ் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த யூனிட்ஸ்லேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நானே என்ன பண்ணுவேன்னா அனலைஸ் பண்ணுவேன். குறிப்பிட்ட யூனிட்ஸோடைய கொஸ்டின்ஸ் தனியாக எடுத்து அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான ஆன்சர்ஸை நான் என்ன பண்ணுவேன்னா சால்வ் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதேமாரி நீங்களும் பாருங்கள். நீங்கள் ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு நீங்கள் படித்த யூனிட்ல கொஸ்டின்ஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதுனாலே அப்போ நீங்கள் ஓகே ஓரளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா அந்த கொஸ்டின்ஸ்க்கு உண்டான ஆன்சர் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா முழுசாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். பயப்படாமல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அடுத்த யூனிட்க்கு போகலாம். ஸோ இந்த மாரி தான் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் தவிர சும்மா புக் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு அப்படியே படிச்சுட்டே படிச்சுட்டு மெமரைஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாரி நீங்கள் ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், ப்ளஸ் ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும். ஸோ ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணுறது, ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணி என்ன பண்ணணும்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ரெண்டுமே நமக்கு தான் எக்ஸாமுக்கு பயன்படுத்தும். சும்மா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தால் கூட, ஏன்னா எக்ஸாமில் கேட்கப்படுற கேள்விகள் எல்லாம் நமக்கு டைரக்ட் கொஸ்டின்ஸ் நமக்கு கேட்க மாட்டாங்க. ஸோ டைரெக்டாக உதாரணத்துக்கு பொருளியலுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி டைரக்டாலாம் நம்ம கேட்க மாட்டாங்க. சுற்றி வலிச்சு ஒரு பொருளில் அவர் ஏறின ஒரு புக் எடுத்து இந்த புக்கு ஏறினவர் யார் அப்படின்னு சொல்லி சுற்றி வலிச்சு கேட்பாங்க. இல்லை அவர் புக்கில் இருந்த ஒரு கான்செப்ட் எடுத்து இந்த கான்செப்ட் சொன்னவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னதான் நீங்கள் பொருளியல் தரவாக படிச்சிருந்தா கூட அதை கரெக்டாக உங்களால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அதனால் உங்களால் பதில் சொல்ல முடியும். இல்லைன்னா பதில் சொல்ல முடியாது. ஸோ அதனால் உதாரணத்துக்கு நான் பொருளியல்னு சொன்னேன். அதேமாதிரி உங்கள் சப்ஜெக்ட்க்கு நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் மார்க் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் படித்த யூனிட்டோடைய கொஸ்டின்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படுத்தும். ஏன்னா இந்த மெத்தட் தான் வெற்றியாளர்கள், என்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், எல்லாரும் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நம்மளால் வருகிற தேர்வுகள் எல்லாம் நம்மளால் வெற்றி பெற முடியுது. காரணம் என்னன்னா இந்த மெத்தட் தான். ஸோ அதனால் யாரெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களோ இந்த 50 நாட்கள் நமக்கு போதுமானது. நீங்கள் யாரெல்லாம் இது வரைக்கும் படிக்க ஆரம்பிக்கலையோ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால் எவ்வளோ படிக்க முடியுதோ படிங்க. அதுக்கப்புறமா கடைசி 10 நாள் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். இது வரைக்கும் இப்போ நான் சொன்னது ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இப்போது 14 டேஸ் மட்டும் நீங்கள் யூனிட் ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இப்போ யாரெல்லாம் இப்போ தொடங்க போகிறீங்களோ அவங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த கடைசி 10 நாள் ரிவிஷனுக்கு வச்சுட்டு மீதி இருக்க நாட்களை உங்களை யூனிட் நீங்கள் கவர் பண்ணுங்கள். அதுவே போதுமானது. நம்மளுடைய ஸ்மார்ட் ஒர்க்கு தான், நம்ம ஹார்ட் ஒர்க்கை தவிர hard work plus smart work நம்ம அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினா தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் இதே PGTRBயில் பாஸ் பண்ண என்னுடைய நண்பர் என்ன பண்ணார்னா கடைசி 1.5 மாதம் தான் அவர் படித்தார்.
வெறும் 45 நாட்கள் தான் அவர் படிச்சு தேர்வுல வெற்றி பெற்றார். ஏன்னா அது வரைக்கும் அவருக்கு ஐடியாவே இல்ல. படிக்கணும்னு சொல்லி அவருக்கு தோணவே இல்ல. ஆனா நம்மெல்லாம் படிக்கிறத பார்த்துட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, சரி ஓகே நானும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சாலும் வெறும் 45 நாட்கள் மட்டும் படிச்சு அவர் வெற்றி பெற்று இப்போ அரசு ஆசிரியரா இருக்கார். ஸோ அதனால நீங்களும் கண்டிப்பா உங்களால அவரால முடிந்தது ஏன் உங்களால முடியாது? கண்டிப்பா உங்களாலயும் முடியும். ஸோ நீங்களும் கண்டிப்பா சாதிக்கலாம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Advance wishes. கண்டிப்பா நீங்க எல்லாரும் தேர்வில் வெற்றி பெற்று அரசு ஆசிரியரா நீங்க கண்டிப்பா ஆகப் போறீங்க. அடுத்து மாணவர்களுக்கு பொதுத் தேர்வுக்கு நீங்க தயார் செய்ய தான் போறீங்க. ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.